Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஒவ்வொரு நாளும் இந்த ஹெவன்லி வாய்ஸை பார்த்துட்டு வர பரலோக சத்தம் நிகழ்ச்சி பார்த்துங்கிறீங்க. தொடர்ந்து பாருங்கள், அநேகர் அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். Isaiah 48ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். பிரியமானவர்களே, உங்களை கர்த்தர் நான் புடமிட்டேன்னு கர்த்தர் சொல்கிறார். வெள்ளியைப் போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையில் உன்னை நான் தெரிந்து கொண்டேன். பிரியமான தேவ பிள்ளையே, நீ உபத்திரவத்தின் குகையில் இருந்த பொழுது கர்த்தர் உன்னை பெயர் சொல்லி அழைச்சார். பல பாடுகளில், பல பிரச்சனையில், பல போராட்டத்தில் நீ சிக்கி தவித்த பொழுது கர்த்தர் உன்னை பெயர் சொல்லி அழைச்சார். உன்னை அழைத்த கர்த்தர் உண்மையுள்ளவர், கடைசி வரைக்கும் உன்னை நடத்துவார். அதான் சொல்கிறார், உன்னை நான் புடமிட்டேன், உன்னை ரொம்ப உபத்திரவத்திலிருந்து உன்னை சீர்படுத்தி, உன்னை சரிப்படுத்தி, உன்னை அழகாக புடமிட்டு, உன்னை அழகாக உன்னை ஆண்டவர் மாற்றிட்டார். உன்னை அழகான பாத்திரமாக வணைஞ்சிட்டார். இனிமே பாருங்கள், உங்களிடத்திலிருந்து கர்த்தர் வல்லமை வெளிப்படும்படி கர்த்தர் செய்வார். உங்களை ஆண்டவர் பயன்படுத்துவார். உங்கள் கண்ணீருக்கும் ஜபங்களுக்கும் பதிலை பார்ப்பீங்க. இதுவரைக்கும் கர்த்தர் உங்களை புடமிட்டு உங்களை உருவாக்கி கொண்டு வந்தார். இனிமே இப்படி இருக்க மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை அனுபவிக்கும்படி கர்த்தர் நிச்சயமாகவே செய்வார். தைரியமாக இருங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிழ பண்ணுவார். கர்த்தருடைய சமத்தில் நாம் ஜெபிக்கலாமா? தகப்பனே, எங்களை நீ தெரிந்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். உபத்திரவத்தின் குகையிலிருந்து எங்களை வேர் பிரித்ததற்காய் ஸ்தோத்திரம்பா. எங்களை ஆண்டவரை மகிமையாய் நீ நடத்தும், அக்கினியாய் நீர் எங்களை மாற்றும். ராக்காலாமாதியா, பெரிய காரியம் நடக்கட்டும், உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.